அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து சாஸ்திரப்படி நம்மளுடைய வீட்டின் அமைப்பு எந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதோ அதன் போன்ற வாழ்க்கையும் நம்ம எண்ணங்களும் சூழ்நிலையும் இருப்பு இருக்கும் என்பது அர்த்தம். வாஸ்து அமைப்புப்படி நம்மளுடைய பூமியின் அமைப்புப்படி சரியான ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை நல்ல செழிப்பான ஒரு வாழ்க்கையாக, ஒரு ஆனந்தமான வாழ்க்கையாக, உள்புறமான இருக்கக்கூடிய ஆனந்தம், ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைகள் நம்மளுடைய பிள்ளைகள், அடுத்து வரக்கூடிய சன்னதிகள், இப் தாய் தந்தை, இப்படி எல்லாமே ஒரு ஒரு சர்க்கிள் வரக்கூடியது நம்ம வாழக்கூடிய ஒரு வீட்டை குறிக்கும். அப்போ வீட்டோடைய அமைப்பும் வீடு நிலையும் சரியான அமைப்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக தான் அமைகிறது. ஒரு ஜாதகத்தை என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் பார்க்கும்பொழுது ஒரு பெண் ஜாதகம், அவங்க ஒரு கட்டி தொடர்பான ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நிறைய ஜாதகம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் நடந்துச்சு. இப்போ திரும்பியும் மார்பகம் சம்மந்தப்பட்டது வந்து ஒரு கொழுப்பு கட்டி திரும்பி வந்திருக்கு. ஏன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது ஜாதகத்தை பார்த்தாலும் இந்த ஜாதகத்தில் தசாபுத்திகள் விஷயங்கள்லாம் இந்த பிரச்சனையை காட்டினாலும் அடுத்த கட்டம் இந்த பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வீட்டை தான் காட்டுது. அது வாஸ்துப்படி எந்த இடத்துல பிரச்சனை வரும்? தென்கிழக்கு. கேட்டது வந்து ஜாதகம்லாம் ஒரு பக்கம் நல்லா இருக்குது, பயப்படாதுங்க, உயிர்கள் ஆபத்து இல்லை, இது நார்மல் கிட்ட தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருதுன்னா உங்கள் வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியில் இந்த செப்டி டேங்கும் டாய்லெட் இது கண்டிப்பாக இருக்கும் என்பது வந்து சொன்னேன். இந்த தென்கிழக்கு பகுதியை பாதிப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வரும் என்பதை சொல்லும் பொழுது அவங்க வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் தான் டாய்லெட் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்துட்டு செப்டி டேங்க்கை வந்துட்டு நான் பாதாள சாக்கடை இதில் வந்து நான் கனெக்ஷன் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் பாதாள சாக்கடை கனெக்ஷன் பண்ணாலும் செப்டி டேங்க் இல்லாமல் இருந்தாலும் இந்த செப்டி, அதாவது டாய்லெட்டுக்கு செப்டி டேங்க்கு வந்து டாய்லெட்லேருந்து வரக்கூடிய கழிவுகளுக்கு சின்ன தொட்டி கட்டிருப்பீங்களே, அது தென்கிழக்கு தான் கட்டிருப்பீங்கன்னு சொல்லும்போது ஆமாம் தென்கிழக்கு தான் இருக்குன்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த வீடு, இந்த வீட்டின் அமைப்பு உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ஆனால் நான் அந்த வீட்டுக்கு வந்து நான் ஒரு எட்டு வருஷம் தான் ஆகுது. இதுக்கு முன்னே எங்கள் அப்பா வீட்டில் இருந்தேன்னா நிச்சயமாக இதே அமைப்போடு தான் அப்பா வீட்டில் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் தப்பிச்சு வெளியே வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த வீட்லேயும் அதே அப்பா வீட்டில் இருக்கிற அமைப்புலாம் இருக்கும் சொல்லும்போது உங்கள் இந்த வீட்டோடைய வீட்டோடைய திசையை நம்ம கேட்கும்போது வடமேற்கு பகுதி. அப்போ வடமேற்கு பகுதியில் அவருடைய வீட்டோடைய என்ட்ரன்ஸ் இருந்து வடமேற்கில் வடக்கு பகுதி இருக்கும் பொழுது அரசு வழியில் இருக்கக்கூடிய ஒரு டேக்ஸ் போடுறது, அரசு வழியில் நமக்கு வந்து ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட இஷ்யூ, இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு கொடுக்குமே அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு கடந்த பத்து வருட காலமாக அரசு அரசு சம்மந்தப்பட்ட வகையில் வந்து ஒரு சொத்து விஷயம் பிரச்சனை, அதுக்காக எவ்வளோ பணத்தை வந்து செலவு பண்ணிட்டுருக்காரு. அப்போ இந்த ஜாதகத்தை நாம் இப்படி இந்த வீடு வந்து தென்மேற்கும் பாதிக்கப்பட்ட வீடு, அப்போ தென்மேற்கும் பாதிப்புன்னு சொல்லும்போது இவருடைய வீட்டில் வந்துட்டு தென்மேற்கில் படிக்கட்டு. அப்போ இந்த மாரியான வீடு தான் நான் நான் சொல்லுவேன்னா, வடமேற்கு பாதிப்புன்னும் போது நிச்சயமாக வீட்டில் உள்ளவங்க வந்து கால் சம்மந்தப்பட்ட இஷ்யூ பாதிப்பு சம்மந்தப்பட்டிருக்கு, அவங்க அப்பாவுக்கு இருந்திருக்கு. இப்போ இதே அமைப்பு தான் உங்கள் அப்பா வீட்டில் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பாவுடைய வீட்டோட திசையை சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவர் வீடும் வடமேற்கு பகுதி தான், அவர் வீட்டும் தென்மேற்கில் தான் படிக்கட்டு இருக்குது. இதே இதே அந்த செப்டி டேங்க்கு அந்த டாய்லெட் விஷயமும் அவங்க வீட்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த வீட்டில் வந்து அவங்க தம்பி மட்டும் தான் இருக்கார். அவங்க தம்பி திருமணம் பண்ணி மனைவியோடு வாழவில்லை. மனைவி வகையில் பிரச்சனை, அது அந்த பக்கம் ஒரு டைவர்ஸ் விஷயம் அங்கே வந்து போயிட்டு இருக்குது. அப்போ இவருடைய வீட்டை பார்க்கும்பொழுது இந்த வீடு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே இருக்குது, வருமானம் எல்லாம் இருக்குது, ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத தடையை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த வீடு. அப்போ இந்த பக்கம் உங்கள் தம்பிக்கு பிரச்சனை, இந்த பக்கம் உங்கள் மனைவிக்கு மார்பகம் சம்மந்தப்பட்ட கொழுப்பு கொழுப்பு கட்டி ஆப்ரேஷன் வாங்கி திரும்பியும் வந்து பயம் கொடுத்துது. அப்போ வந்து ஏதாவது மரண பயம் வந்துருமான ஒரு மரணத்தை பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை இங்கே ஏற்படுத்துது. அப்போ என்ன சொன்னேன்னா உங்கள்கிட்ட, நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய வீடு இருக்குது, இது வந்து உங்கள் அப்பா வீடும் ஒரே மாதிரி இருக்குது, இந்த வீடும் ஒரே மாதிரி இருக்குல்ல, நீங்கள் இந்த வீட்டில் வாடகை இருக்கீங்கல்ல, அந்த வீட்டுடைய ஓனருக்கும் ரெண்டு திருமணம் இருக்குன்னு சொன்னேன். அப்போ அந்த வீட்டோடைய ஓனர் ஓனருக்கு ரெண்டு திருமணம் இருக்கும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் ஆண் பெண் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் வந்து வீட்டில் வாழ்வாங்கன்னு சொல்லும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஓனருக்கு வந்துட்டு இரண்டு திருமணமும் அவங்களுடைய பெண் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாழவே இல்லை, ஹஸ்பண்ட் வரல, வீட்டுக்கு வந்துடுச்சு. ஆனால் இவருடைய ரெண்டு திருமணம் சொன்னோம் பார்த்தீங்களா, இவருடைய வீட்டோடைய அமைப்புப்படி பார்க்கும்போது இரண்டு திருமணம் இருக்கும், மூன்றாவதாக ஒரு இளம் பொண்ணை இளம்பெண்ணை திருமணம் பண்ணியிருப்பார் சொல்லும்போது அதுவும் நடந்துருது. அப்போ எங்கள் அப்பா வீடு இந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது, ஓனருக்கு பிரச்சனை, எங்கள் ப்ராப்ளம் இருக்குது. எங்கள் அப்பா வீடு நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக அங்கே இருக்குமே, முப்பத்தஞ்சு வருஷமாக வருஷமாக எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே எங்கள் அப்பாவுக்கு இல்லை, நல்லா தானே வியாபாரம் அமோகமாக இருந்துச்சுன்னு சொல்லும்போது அப்போ உங்களுடைய அப்பாவுக்கு சிறு வயதிலேயே அம்மா அப்பா யாராவது இல்லாமல் இருந்திருப்ப வளர்ந்துருப்பான்னு சொல்லும்போது அவங்க அப்பாவுடைய அப்பா இளம் வயதிலேயே மரணம் அடைஞ்சிட்டார். அப்போ யாருக்கு என்ன விதமான பிரச்சனை இருக்கோ அந்த வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு அதுக்கான வளர்ச்சியை கொடுக்குது. இதே வீடு வந்து இப்போ வாடகை இருக்கிற வீடு வந்து இந்த ஓனர் கட்டின பிறகு பதினேழு வீடு வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த பதினேழு வீடு வாங்கினாரே, இவருக்கு எப்படி அதிர்ஷ்டத்தை கொடுத்துச்சுன்னு அவங்க கேட்கும் போது தான் நான் சொன்னேன், அவங்களுக்கு ரெண்டு திருமணம் இருக்கும், அவங்க வீட்டில் வந்து பெண் வாரிசு இருந்தால் பெண் வாரிசு கல்யாணம் பண்ணி வாழாமல் இருக்கும்னு அவங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து வாஸ்துப்படி ஒரு ஒரு மனிதனுக்கு முக்காலத்தையும் சொல்லக்கூடிய நம்ம வா இருக்கக்கூடிய வீடும் வாஸ்து. நம்ம வந்து பூர்வீக வீடும் பார்க்கணும், இருக்கக்கூடிய வீடும் பார்க்கணும். இதில் என்னன்னா எனக்கு வந்து இந்த பத்து வருஷமாக தாங்க எனக்கு பிரச்சனை இருக்குது. அதுக்கு முன்னே நான் நிறையா சம்பாரித்தேன், இன்றைக்கும் சம்பாதிச்சு வருது, நான் சேர்க்க முடியல. அன்னைக்கு பத்து வருஷமாக தாங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் கரெக்டாக இந்த பத்து வருஷத்துக்கு முன்னே, பத்து வருடத்துக்கு முன்னே நீங்கள் வீட்டை ஏதாவது ரெனோவேட் பண்ணி மாற்றிருப்பீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா வீடு கட்டிருப்பீங்க அப்படி சொல்லும்போது, ஆமாங்க நாங்கள் வீடு வந்து மாடியில் நாங்கள் வீடு கட்டினோம் அப்படி சொன்னார். அப்போ நார்த் ஈஸ்ட்டில் தான் நீங்கள் கட்டிருப்பீங்கன்னு சொன்னேன். ஆமாங்க, நார்த் ஈஸ்ட்டில் என் தம்பி வந்து ஒரு ரூம் கட்டினாப்புல, அந்த ரூமில் தான் ஒரு ரூம் கட்டி ஒரு ஹால் பெருசாக கட்டினாப்புல, அங்கே தான் என் தம்பியும் தம்பி மேரேஜ் ஆகி ஒய்ஃபும் வந்து ஃபஸ்ட்டு வந்தாங்க. அப்போ மேலே ஒரு வீடு கட்டுறீங்க, ஆனால் எப்படி நார்த் ஈஸ்ட்டு தான் கட்டுவாங்க சொல்கிறேன். ஏன்னா தப்பான வீட்டில் தப்பான இடத்துல தான் இடத்த வீடை அந்த ரூமை கட்ட முடியும். இப்போ வாஸ்து வந்து நூறு சதவீதம் அற்புதமானது. நம்ம என்னதான் நம்ம ஜாதகத்தில் தசாபுத்திகள் இதெல்லாம் பார்த்து நம்ம கரெக்ஷன் பண்ணாலும் நம்ம வாழக்கூடிய வீடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அவங்க வந்து இதெல்லாம் பார்த்தாலும் இல்லை வேறு ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா, வேறு ஏதாவது செய்யணுமா, நல்ல நேரம் போகணுமா? நல்ல நேரம் என்பது வந்து நீங்கள் இந்த வீட்டை விட்டு மாற்றினால் மட்டும்தான் வரும். மாறணும். உங்கள் அப்பா அந்த வீட்டில் இருக்கார், உங்கள் தம்பியோடைய மேரேஜ் இஷ்யூவில் வந்து டைவர்ஸ் போயிட்டு இருக்குது, இப்படி இந்த சம்மந்தப்பட்ட இஷ்யூ போயிட்டு இருக்குது, இங்கே இங்கே பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்குமே நீங்கள் வீடை மாறணும். புது வீடு க நீங்கள் புது வீடு கட்டுற வரைக்கும் வேறு வீடு மாறுங்க. அப்பாவையும் முடிஞ்ச அளவுக்கு வேறு வீடை மாற்றுங்க. அப்போ தான் உங்களுடைய தம்பிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் வரும். உங்கள் லைஃப்லேயும் ஜாதகம்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் இந்த வாஸ்துப்படி இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்துட்டு இப்போ தான் உங்களுக்கு வந்து களையப்பட்டிருக்கு. உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். அப்போ வீடை மாற்றுங்க, வீடை மாற்றின பிறகு உங்கள் வாழ்க்கை மாறும் என்று நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா வாஸ்து அமை சாஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் என்னை வந்து ஆச்சரியத்தில் வந்து ஆட்கொள்ளுது. நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குது, இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, நட்சத்திர சாரம் பெற்றிருக்கு, தசாபத்தி இது வருது, கோச்சார கிரகம் வருது, அஷ்டம சனி, ஏழரை சனி, இதெல்லாம் பார்த்து ஒரு பலன் எடுத்து அங்கே டைமும் தப்பாக இருக்கலாம், கிரகங்களும் மாறலாம், எல்லா கிரகங்கள்லாம் மறைஞ்சு போச்சுங்க. ஆனால் மறைஞ்சு போன ஒருத்தவங்க ராஜயோக வாழ்க்கை வாழ எப்படி வாழ முடியும்? ஆனால் வாஸ்துல அந்த இதே கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நூறு சதவீதம் கேரண்டி. மன அமைதி, உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் நோய் இல்லாத தன்மை, வாரிசு விருத்தி, இது ரொம்ப அழகாக கொண்டு வந்து கொடுக்குறது தான் இந்த வாஸ்து. நான் பார்க்குற எல்லாருக்குமே இந்த வாஸ்து பிரச்சனை உள்ளவங்க தான் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காங்க. அப்போ உலகத்தில் உள்ள பிரச்சனை உள்ளவங்களாம் வாஸ்து பிரச்சனை இருக்குமானா, உலகத்தில் உள்ள பிரச்சனை உள்ளவங்க அனைவருக்குமே வாஸ்து பிரச்சனை இருக்கும். இல்லாமல் அவங்களுக்கு பிரச்சனை வராது. நன்றி, வணக்கம்.